வணக்கம் தலைமையிலே. ஆவியாகி போன 2842 காசா பயங்கரவாதிகள். ஒரு புதிய செய்தி, புதிய அதிர்வை இந்த பாலஸ்தீனம் அரபிய இஸ்லாமிய உலகத்துக்கு 2 நாளாக கொடுத்துக்கிட்டு இருக்கு. என்னுடைய செய்திக்கும் அல் ஜசீரா செய்திக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் இருக்கும். அவங்க காசா மக்கள்னு குறிப்பிடுறாங்க, நான் காசா பயங்கரவாதிகள் குறிப்பிடுறேன். அவங்களுக்கு எல்லாமே மக்கள் தான். யாரை இஸ்ரேல் வந்து எவ்வளோ பெரிய பயங்கரவாதியை கொன்றாலும் அவங்கள பொறுத்த வரைக்கும் அது மக்கள் தான். அப்படி என்னால் பேச முடியாது. நேற்று கூட பாலஸ்தீனத்தில் இஸ்லாமிக் ஜிஹாத் பயங்கரவாதி, மிகப்பெரிய பயங்கரவாதி, இஸ்ரேல் மீது பல தற்கொலை தாக்குதலுக்கு காரணமாக மூளையாக அமைந்தவன். நேற்று அந்த வீடியோ எப்படி இருக்குன்னா, அவன் சைக்கிளில் போகிறான், ஒரு காரை தாண்டி போகிறான் சைக்கிளில். அந்த இடத்துல ஒரு பெரியவரும் நடக்கிறாரு. மிக சரியா குண்டு மூலமாக அவன் சைக்கிளில் போறவனை சிதலம் பண்றாங்க. உடனிருந்த கூட நடந்த அந்த பெரியவரும் பலியாகி போறாரு. அப்புறம் அந்த கார்ல இருக்கிறவங்க இறங்கி பார்க்குறாங்க. இதுதான் வீடியோ. அவன் இஸ்லாமிக் ஜிஹாத் பயங்கரவாதி. ஆனால் அல் ஜசீரா செய்தி என்ன சொல்றதுன்னா, காசா மக்கள், அவங்களுக்கு எல்லாமே காசா மக்கள். இந்த செய்தியில் இது ஒன்று தான் வித்தியாசம். மற்றபடி இந்த அல் ஜசீரா செய்தியை வச்சு, இந்த புதிய அதிர்வான செய்தியை வச்சு இது ஒரு ஆராய்ச்சி. இது எப்போ அல் ஜசீரா வெளியிட்டாங்கன்னா 10ஆம் தேதி முந்தா நேற்று இந்த செய்தியை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஒரு புதிய அதிர்வை கொடுக்குது. செவ்வாய்க்கிழமை அவங்க பேசி சொல்லியிருக்கிறாங்க. நான் வியாழக்கிழமை இதை ஆராய்ச்சி பண்ணி இந்த கட்டுரை, இந்த பதிவை வந்து கொடுத்துட்டு இருக்கேன். மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கும். அதாவது ஒரு குண்டு விழுகுது இந்த காசா பகுதியில். அந்த குண்டு விழுந்த பகுதியில் இருந்தவர்கள் காணாம போயிடுறாங்க. குண்டு விழுந்தோடனே அதுக்கப்புறம் போய் பார்க்கும்போது அங்க இருக்கவங்க காணோம், அடையாளமே இல்லை, உயிரோடையும் இல்லை, சடலமும் அங்க இல்லை, சடலமும் இல்லை. ஆனா குண்டு விழுவதற்கு முன்னால அங்க அவங்க இருந்திருக்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்? ஆவியாகி போனது எப்படி சாத்தியம் அப்படின்னு தான் இப்ப வைரலா போயிட்டு இருக்கு. அல் ஜசீரா தான் இது முதல்ல 10ஆம் தேதி பேசியவங்க. அல் ஜசீரா கத்தார் நாட்டுக்கு சொந்தமான அரசு தரப்பு செய்தி நிறுவனம். இன்னைக்கு உலகம் முழுவதும் மிக பெரிய அளவில் வளர்ந்து வருகிறார்கள். முதல்ல அரபிக்கில் இருந்தது, அதுக்கப்புறம் பிற மொழிகளுக்கு வந்தாங்க, அதுக்கப்புறம் அல் ஜசீரா ஆங்கிலத்துக்கு வந்தாங்க. இந்த வெஸ்டர்ன் மீடியாவில் மேற்கத்திய பத்திரிகை உலகத்தில் வேலை செய்த ஆங்கிலேயர்கள், இந்த பிரிட்டிஷ் நாட்டவர், அமெரிக்க நாட்டவர்களை விலைக்கு வாங்கி அவங்க பணியில் அமர்த்தியிருக்காங்க. ரொம்ப பார்க்கறதுக்கே வேதனையாக இருக்கும். ஒரு மேற்கத்திய நபர்கள் பணத்திற்காக அல் ஜசீரால வேலை செய்து இந்த பயங்கரவாத காரியங்களுக்கு முட்டு கொடுத்து அதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது பார்ப்பதற்கே வேதனையா இருக்கும். பணம் வந்து என்ன வேணா செய்யும் அப்படின்னு சொல்லி இங்க நிரூபணமாயிருக்கும். அதுலயும் அல் ஜசீரால இப்போ இன்வெஸ்டிகேஷன் அல் ஜசீரான்னு சொல்லி ஒரு தனியா ஒரு பிரிவு இருக்கு, அவங்க தனி சேனல் இருக்கு. நுண்ணறிவு, அதாவது ரொம்ப நுண்ணறிவா ஆராய்ச்சி பண்ணும் பிரிவு. அதுல தான் இந்த சம்பவங்களை வெளியிட்டிருக்காங்க. வீடியோ பதிவுகளாக பலருடைய சாட்சியங்கள், டெஸ்டிமோனிம்பாங்க, பலருடைய சாட்சியங்கள் இதுல வந்திருக்கு. பார்க்க ரொம்ப பிரமிப்பா இருக்கு. அவங்க சொல்றாங்க, அந்த சமயத்துல குண்டு விழுகும் சமயத்துல என்னுடைய 5 மகன்கள் அந்த கட்டடத்துக்குள்ள இருந்தாங்க. அந்த பகுதியில குண்டு விழுந்தது. கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்க போகும்போது அந்த கட்டடத்திலிருந்த அந்த 5 பேரும் இருந்த சுவடே இல்லை, உயிரோடும் அவர்கள் இல்லை, அவர்களுடைய சடலங்களும் இல்லை, இரத்த சுவடுகள், அதாவது கொஞ்சம் ரத்தம் மட்டும், அந்த ரத்தக்கரம் மட்டும்தான் அங்க இருக்கு, வேற எந்த வித சாட்சியமும் அங்க இல்லை அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. இது சாத்தியமா அப்படின்னா நிச்சயமாக இது சாத்தியம், பண்ண முடியும். அதுக்கப்புறம் இந்த செய்தி ரோயா இங்கிலீஷ்ல, இது ஜோர்டான் நாட்டுக்கு சொந்தமானது, அதுல மிகப்பெரிய வைரல் செய்தியாக இது போயிட்டு இருக்கு. இதை வந்து எதோட ஒப்பிட்டு பேசுறதுன்னு எனக்கு சரியா தெரியல. நீங்க கமெண்ட்ல வந்து இது கேட்ட பிறகு சொல்லுங்க, இது எதோட ஒப்பிட்டு பேசலாம்னு சொல்லி. நம்ம வந்து இட்லியை வந்து ஆவியாக்குதல் மூலமா இட்லி பண்றோம். அதுல வந்து காணாம எதுவுமே போகாது. அந்த மாவு வந்து இட்லியாக மாறும், அந்த பொருள் அங்கதான் இருக்கும். அந்த ஆவியாகிறதுல மின்மயானத்துல வேணா சாம்பலாக்கி காட்டுறாங்க. மின்மயானத்துல சடலம் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் அந்த சடலம் ஒரு சின்ன குவளை சாம்பலா மாறிடும். அதுவுமே அது வந்து எரித்து சாம்பலாக்குதல் என்ற பெயரின் கீழே தான் மின்மயான செயல்பாடுகள் இருக்கும். இந்த செயல்பாடுகளை எதுக்கு ஒப்பிட்டு பேசுறதுன்னு தெரியல. எப்படி சாத்தியம் என்றால், இந்த குண்டு விழுகின்ற இடத்துல மிகப்பெரிய வெடிப்பு எல்லாருக்குமே தெரியும், மிகப்பெரிய அழுத்தம் பிரசரம் உருவாகும், அதுவும் தெரியும். அதை விட மிக முக்கியமானது 3600 டிகிரி செல்சியஸ் வெப்பம் அந்த இடத்துல இருக்கும். அதுதான் இப்படி ஆவியாகி போவதற்கான காரணம். 3600 டிகிரி செல்சியஸ். இந்த செல்சியஸ்ல பார்க்கும்போது நம்ம தண்ணீருடைய ஆவியாகும் நிலை 100 டிகிரி செல்சியஸ்ல தண்ணீரை கொதிக்க வைக்கும் போது தண்ணீர் ஆவியாக மாறிவிடும். தண்ணீர் இருக்கிற இடமே இருக்காது, அது ஆவியா போயிடும். அதே 100 டிகிரியில தான் மனுஷன் ஆவியாக ஆரம்பிப்பான்னு சொல்லுவாங்க. ஏன்னா மனித உடல் என்பது தண்ணீர் தான். மனித உடலை தண்ணீருக்கு ஒப்பிட்டு தான் பேசுவாங்க. மிக அதிகமாக தண்ணீர் தான் இருக்கு. அப்போ 100 டிகிரியை தாண்டும் போது வெப்பம் வந்து அங்க பதிவாகும் போது, இப்போ ஒரு அறையில வந்து நம்ம இருக்கிறோம், அந்த அறைக்குள்ள 100 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை தாண்டி போகும்போது நமது உடல் சாம்பல ஆவியாக ஆரம்பிக்கணும் நிச்சயமா. ஏன்னா தண்ணீர் அப்படிதான் ஆவியாகுது. இங்க என்ன ஆகுதுன்னா 3600 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகிறதுனால தான் அந்த குண்டுகளை போடும்போது இந்த ஆவியாகுதல், இருந்த இடமே தெரியாம போறது சாத்தியமாகுது. இந்த குண்டுகளை வந்து தெர்மோபாரிக் வெப்பன், தெர்மோபாரிக் பாம் அப்படிம்பாங்க. இது உலகம் முழுவதும் தடை செய்யப்பட்ட குண்டு. இதோட கொடூரமான விளைவுனால இதை தடை செஞ்சிருக்காங்க. அது போக இந்த குண்டுகளை வந்து வேக்கம் பாம், ஏரோசல் பாம் என்றெல்லாம் பெயர்ல இதை வந்து அழைப்பாங்க. இப்போ வந்து அந்த அல் ஜசீரா ஆராய்ச்சிப்படி இரண்டு விதமான குண்டுகளை பத்தி அவங்க பேசுறாங்க. ஒரு குண்டு இந்த தெர்மோபாரிக் பாம், இதை வந்து நிரூபிச்சும் காட்டியிருக்கிறாங்க, உபயோகப்படுத்தியும் காட்டிட்டாங்க. இது முதன் முதல் கண்டுபிடிச்சது வந்து ஜெர்மானியர்கள். இரண்டாம் உலகப் போர்ல இந்த தெர்மோபாரிக் குண்டுகள் உபயோகப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இதை கண்டுபிடிச்சது முதல்ல அப்படின்னா ஜெர்மனியர்கள் தான். அதுக்கப்புறம் வந்து வியட்நாம் போர்ல அமெரிக்கா உபயோகப்படுத்தும்பாங்க. ஆப்கானிஸ்தான் போர்ல ரஷ்யா உபயோகப்படுத்தினாங்க சொல்லுவாங்க. இப்போ உக்ரைன் போர்ல ரஷ்யா உபயோகப்படுத்துகிறார்கள் இந்த தெர்மோபாரிக் குண்டு அப்படிம்பாங்க. அதை தாண்டி இஸ்ரேல் இந்த வகை குண்டுகளை காசா மீது போட்டு அதென்ன 2842 பேர்னா இது பெயர் தெரிந்தது. இவங்க மரணம் அடைஞ்சிட்டாங்க, சடலங்கள் இல்லை, புதைஞ்சு போனவங்க வேற. இவங்க மேல கட்டடங்களுக்கு மேல கட்டடங்களுக்குள்ள இருக்கும்போது தான் குண்டு விழுந்திருக்கு. இவங்க காணாமல் போய்விட்டாங்கன்னு சொல்லி 2842 பேரை காசால வந்து இப்ப அறிவிச்சிருக்காங்க. அதை தாண்டி இப்ப போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. இரண்டு வகையான குண்டை பேசுறாங்க. இன்னொரு குண்டு வந்து ஆக்சிஜனை மட்டும் உறிஞ்சும் வெடிகுண்டு. இதை வந்து இதுவரைக்கும் எங்கேயுமே போடல. மிகப்பெரிய கொடுமையான, நினைத்து பார்ப்பதற்கு கொடுமையான குண்டு இந்த ஆக்சிஜனை மட்டும் உறிஞ்சும் குண்டு. ஆனா இதை பத்தி ரஷ்யா பேசினாங்க. இதை போல பேரழிவை தரக்கூடிய மிகப்பெரிய நரம்பு தண்டுகள், முதுகு தண்டுகளை சில்லிட வைக்கும் குண்டுகளுக்கு எல்லாத்துக்குமே சொந்தக்காரர்கள் ரஷ்யா தான். அதுலேயே மிக பெரிய அளவை சோதனை செய்து காமிச்சதும், அதை போல அளவுல சோதனையே செய்ய முடியாது, செய்து காட்டியதும் ரஷ்யா தான். இந்த தெர்மோபாரிக் பாமையே வந்து அமெரிக்கா ஒரு முறை 9800 கிலோ எடையுள்ள இந்த தெர்மோபாரிக் குண்டை போட்டு சோதனை செய்து காமிச்சு குண்டுகளுக்கெல்லாம் அம்மா அப்படின்னு பதிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் சில வருஷம் கழிச்சு 48,000 டன் இது நினைச்சு பார்க்கவே முடியாது. 48,000 டன் விளைவுகளை கொடுக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான தெர்மோபாரிக் குண்டை ரஷ்யா சோதனை செஞ்சு காமிச்சு குண்டுகளுக்கெல்லாம் அப்பா அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணி முடிச்சாங்க. இதுவரை சோதனை பண்ணிய தெர்மோபாரிக் குண்டுகளே இதுதான் பெருசு. இது கூட யாருமே ஒப்பிட்டே பேச முடியாது ரஷ்யா பண்ணதுல. இப்படி ரஷ்யாவுடைய பேரழிவு ஆயுதங்கள் கணக்கில்லாம அவங்ககிட்ட இருக்கு. இதெல்லாமே வந்து நான் கன்வென்ஷனல் வெப்பன்ல வரும் ரஷ்யா இதை வச்சிருக்கிறதெல்லாம். இதெல்லாம் வந்து ஆயுதங்களை சேர்த்து பார்த்தா ரஷ்யா மிகப்பெரிய உயரத்துக்கு சென்றுவிடும். அணுகுண்டு, ஹைட்ரஜன் குண்டு, இந்த தெர்மோபாரிக் குண்டு, இது எல்லாமே மிகப்பெரியது. சோதனை செய்ததும் ரஷ்யா தான், அதிக அளவு வைத்திருப்பதும் ரஷ்யா தான். இந்த ஆக்சிஜனை உறிஞ்சும் குண்டு வந்து ரஷ்யாவுக்கும் செச்சனியாவுக்கும் போர் நடந்தது. 2 தடவை நடந்துச்சு, 1994ல, 2000ல. செச்சன்யா என்பது ஒரு இஸ்லாமிய நாடு. தொடர்ச்சியாக ரஷ்யாவுக்குள்ள குண்டு வைப்பது, எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பண்ணாங்க. மிகப்பெரிய அழிவை செச்சனியாவுக்கு ரஷ்யா கொடுத்தது, மிகப்பெரிய சேதத்தை கொடுத்தாங்க. இப்ப வந்து செச்சன்யா மன்னிப்பு கேட்டு ரஷ்யாட்ட சரண்டராகி ரஷ்யாவோட இணக்கமாக போய் கொண்டிருக்காங்க செச்சன்யா. இப்போ உக்ரைன் அடிக்கும் போது கூட ரஷ்யா ராணுவ வீரர்களுக்கு துணையாக செச்சன் ராணுவ வீரர்கள் சேர்ந்து சண்டை களத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த சண்டை நடக்கும்போது அப்ப ரஷ்யா அதிபர் வந்து போரிஸ் எல்ஸ்டின் அவர் ஒரு மிரட்டல் விடுத்தார். நீங்க தேவையில்லாத இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாங்க ஒரு குண்டு போடுவோம், அந்த குண்டுகளை போட்டா அந்த கட்டிடங்கள், அங்க இருக்க கட்டிடங்கள் சேதமாகாது, வாகனங்கள் சேதமாகாது, ஆனா அந்த பகுதியில் உள்ள மனித உயிர்கள் ஒன்றுமே, அதே போல மிருக ஜீவன்கள் ஒன்றுமே உயிரோடு இருக்காது. அதை தாண்டி சிறிது நேரம் கழித்து அங்குள்ள தாவரங்கள் மரங்களும் உயிரோடு இருக்காதுன்னு பதிவு பண்ணார் போரிஸ் எல்சின். இதுதான் ஆக்சிஜனை மட்டும் உறிஞ்சும் குண்டு. ஏன்னா இது வரைக்கும் எந்த சண்டையிலையும் போடல, வச்சிருக்கிறத ரஷ்யா ஒத்துக்கிட்டாங்க. இந்த குண்டு எப்படின்னா, இது வெடிச்ச உடனேயே அங்க இருக்க வளிமண்டலத்தில், அந்த சுற்றுப்பகுதியில் இருக்க அத்தனை வளிமண்டலத்தில் இருக்கிற ஆக்சிஜனை மட்டும் அது உறிஞ்சி எடுத்துரும். நம்மகிட்ட ஆக்சிஜன் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல உடனடியாக வினாடிகளில், நிமிடங்களில் மனிதர்களும் விலங்குகளும் மரணிப்பது நிச்சயம். ரொம்ப கொடுமையா ஆக்சிஜன் இல்லாம நம்ம செத்து போவோம். சிறிது நேரம் கழித்து தாவரங்களும் செத்து போகும். இதுதான் போரிஸ் எல்சின் பதிவு பண்ணாரு. இன்னைக்கு வரைக்கும் அது போடல.
இது வந்து அது கிடையாது, தெர்மோபாரிக் பாம். இது வந்து ஒரு கிரேக்க சொல், தெர்மோபாரிக்ங்கிறது. தெர்மோ அப்படின்னா வெப்பம் என்று அர்த்தப்படும். போரிக் அப்படிங்கிறது மிகப்பெரிய அழுத்தம் என்று பொருள்படும். அதனால தெர்மோபாரிக் பாம்னு வச்சிருக்காங்க. இந்த தெர்மோபாரிக் குண்டுகளை விமானங்கள் மூலமாக குண்டுகளாக போடலாம், ராக்கெட்டுகள் மூலமாக ஏவி விடலாம். இது ரெண்டு வகையாக இந்த குண்டுகளை அனுப்பலாம். சாதாரண குண்டுக்கும் இந்த குண்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உள்ளது. சாதாரண குண்டு என்பது அதற்கு தேவையான வெடிப்புக்கு தேவையான ஆக்சிடைசரை கூட வச்சிருக்கோம். இந்த தெர்மோபாரிக் பாம்ல அது இருக்காது. இரண்டு வெடிப்பு தெர்மோபாரிக் குண்டுக்கு அவசியப்படும். சாதாரண குண்டுங்கிறது வந்து அந்த குண்டுக்குள்ள வந்து வெடிபொருளும் அதை தூண்டக்கூடிய ஆக்சிடைசர்பாங்க, அதாவது ஆக்சிஜன் அதிகமாக உள்ள அப்பதான் மிகப்பெரிய வெடிப்பு, பற்ற வைப்பு, எரிப்பு எல்லாமே நிகழும். அது சாதாரண குண்டில் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஎன்டி அப்படின்னா அந்த குண்டுக்குள்ள டிஎன்டி இருக்குன்னா டிஎன்டி வெடிபொருள், அதனுடன் வந்து அலுமினியம் நைட்ரேட்டை வச்சிருப்பாங்க. அலுமினியம் நைட்ரேட் என்பது ஆக்சிடைசர், அதாவது ஆக்சிஜன் அதிகம் உள்ள ஊக்குவிப்பான் அப்படின்னு சொல்லலாம். அதை கூட சேர்த்து தான் அந்த கலவைகள் இருக்கும். இது வந்து அந்த குண்டு விழுந்து வெடிக்கும் போது அந்த டிஎன்டி வெடிபொருளும் இந்த ஊக்குவிப்பான் ஆக்சிடைசர் சேரும்போது தான் அது மிகப்பெரிய வெடிப்பு சேதம் ஏற்படும். அதாவது சாதாரண குண்டுகளில் ஆக்சிடைசர் கூடயே இருக்கும். சாதாரண குண்டு ஒரே ஒரு வெடிப்பு ஏற்படுத்தும், மிக பலத்த சேதத்தை ஒரு முறை கொடுக்கும். இது வந்து சஸ்டைன் ஆகாது, அது தொடர்ச்சியாக அங்கே இருக்காது. நொடிப்பொழுதுல அந்த அதிர்வு முடிஞ்சிடும் சாதாரண குண்டு போடும்போது. அதை விட பெரிய சேதம் கொடுக்கணும்னு நினைச்சா அந்த குண்டுகள் கூட சார்ப்னலாக வைப்பாங்க. சார்ப்னல்ங்கிறது இந்த சின்ன சின்ன எஃகு பொருட்கள், பால்ரஸ் குண்டு, நட் போல்ட்டு மற்றும் சின்ன சின்ன கத்திகளை வைக்கும்போது அந்த குண்டு வெடிக்கும் போது ஒரு சேதம் ஏற்படும். இந்த சார்ப்னல் அங்கங்க போய் துணை தாக்குதல் நடத்தும்பாங்க. இதுதான் சாதாரண குண்டு. இந்த தெர்மோபாரிக் பாம் வந்து போடும்போது இந்த குண்டுகளுக்குள்ள இரண்டு கொள்கலன் இருக்கும். இரண்டு கொள்கலனுமே வெடிபொருள் அல்லது எரிபொருள் நிரப்பப்பட்டிருக்கும். இது விழுந்தோடனேயே முதல்ல ஒரு வெடிப்பு ஏற்படும், முதல் வெடிப்பு ஏற்படும். இந்த முதல் வெடிப்பு ஏற்படும் போது முதல் கொள்கலனில் இருந்த வெடிப்பொருட்கள், வெடி மருந்துகள் வந்து அந்த வளிமண்டலத்தில் இருக்க காற்றோடு கலக்கும். வெடிப்பு ஏற்படும். அந்த கொள்கலன் திறந்து அதில் உள்ள வெடிப்பொருட்கள் அங்குள்ள காற்றுல கலந்துரும், ஆக்சிஜனோட கலந்துருக்கும். அதுக்கப்புறம் இரண்டாவது வெடிப்பு ஏற்படும். இது எல்லாமே மில்லி செகண்ட்ல நடக்கும்பாங்க, நொடி கூட கிடையாது. மில்லி செகண்ட்ல அடுத்த வெடிப்பு ஏற்படும். அடுத்த வெடிப்பு ஏற்படும் போது அந்த வெடிப்பினால இப்ப காற்றில் கலந்த அந்த வளிமண்டலத்தில் கலந்து இருக்கிற வெடிப்பொருட்கள், இந்த வெடிப்பொருள் இரண்டாவது கொள்கலன்ல இருக்க வெடிப்பொருள் எல்லாம் சேர்ந்து மிக பயங்கரமான வெடிப்பை ஏற்படுத்திவிடும். இதுதான் தெர்மோபாரிக் குண்டுகள். ரொம்ப மோசமானது. இது வெடிக்கும் போது அங்குள்ள ஆக்சிஜனை உறிஞ்சிரும், ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய அதிர்வை கொடுக்கும். இரண்டாவது வெடிப்பு ஏற்பட்டு வெடிக்கும் போது இது வந்து ஒரு வீடியோ கேமராவில் பதிவு பண்ணிங்கன்னா அது ஸ்லோ மோஷனில் பார்த்தோம்னா முதல் வெடிப்பு ஒரு பெரிய அளவில் இருக்கும், அதற்கடுத்த வெடிப்பு மிக பிரம்மாண்ட அளவில் இருக்கும். அந்த பகுதியில் இருக்கிற யாருமே இருக்க முடியாது. மிருக ஜீவனும் மனுஷனும் இருக்கிற இடம் தெரியாம போயிடுவாங்க. இது எதற்காக செஞ்சாங்கன்னா, குறிப்பாக பங்கருக்குள் பதுங்கி இருக்கும் பயங்கரவாதிகளை அழிக்க பயன்படும். இப்போ சாதாரண குண்டு போடுறாங்க, அது மேலேயே வெடிச்சிரும். அந்த பங்கரில் இருக்கவன் சாவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். இந்த தெர்மோபாரிக் குண்டு போட்டோன்னே முதல் வெடிப்பு ஏற்பட்டோன்னே இந்த வெடிப்பொருட்கள் வளிமண்டலத்தையும் கலந்துரும், உள்ளேயும் புகும். ஒரு பங்கருக்குள்ள திறந்திருந்த துவாரங்கள் வழியாக உள்ளேயும் போயிடும். இதெல்லாம் மின்னல் வேகத்தில் நடக்கும். அதற்கேற்ற வெடிப்பொருளை அவங்க வச்சிருப்பாங்க. அந்த வெடிப்பொருள் எதுன்னு சொல்லித்தர மாட்டாங்க. அந்த வெடிப்பொருள் அப்படி காற்றோடு கலக்கும் தன்மையில் இருக்கும். இப்போ வெடிச்ச நொடிகள்ல காற்றோட கலந்து பங்கருக்குள்ள போயிடும். வளிமண்டலங்கள் மேலே பூரா நிரம்பி இருக்கும், இந்த ஆக்சிஜனோட கலந்துருக்கும். இரண்டாவது வெடிப்பு ஏற்படும் போது பங்கருக்குள்ள இருந்தாலும் சரி, இல்லை மேலே இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, மிகப்பெரிய வெடிப்பு ஏற்பட்டு சர்வ நாசம் ஏற்படும். இதை இன்னொரு உதாரணத்துக்கு சொல்லலாம். இப்போ நம்ம வீட்டில் கேஸ் சிலிண்டர் இருக்கு, அதை வந்து திறந்துட்டோம்னா அதில் உள்ள எரிபொருள் அது என்ன ஆகுதுன்னா காற்றோடு கலந்துக்கிட்டே இருக்கும். அங்கே காற்றில் இருக்க ஆக்சிஜனோட கலக்கும், ஆனால் வெடிக்காது, எரியாது. ஏதாவது ஒரு தீயின் மூலமாக தூண்டை விடப்பட்டால், தீக்குச்சோ அல்லது நீங்கள் சுவிட்சு போடும்போது கூட ஒரு தீப்பொறி இருக்கும், அந்த தீப்பொறி கூட போதுமானது. ஏன்னா அந்த சுவிட்சுக்குள்ளேயும் அந்த கேஸ் சிலிண்டருக்குள்ள இருக்க கேஸ் மற்றும் ஆக்சிஜன் இருக்கும், கண்டிப்பாக அதுக்குள்ள ஊடுருவி இருக்கும். சுவிட்சு போடும்போது அங்கே எரிப்பு வெடிப்பு ஏற்பட்டு மொத்தமாக அந்த பகுதியை வெடிச்சிடும். கிட்டத்தட்ட அதற்கு இணையாக சொல்லலாம். இது எந்த அளவுக்கு மிகப்பெரிய கொடூரமாக இருக்குன்னா, இது காற்றில் கலந்திருக்கனால இரண்டாவது வெடிப்பு ஏற்படும் போது ஃபயர் பால் அப்படிம்பாங்க, தீப்பந்து, ராட்சச அளவில் தீப்பந்து ஏற்படும். இது வந்து உபயோகப்படுத்துகின்ற வெடிமருந்தை பொறுத்து மற்றும் அதனுடைய தோற்றத்தை பொறுத்து. மிகப்பெரிய குண்டா இருந்தா மிகப்பெரிய சேதம் ஏற்படும். இப்போ ரஷ்யாவிலாம் சோதிச்சு காமிச்ச அந்த அப்பா தெர்மோபாரிக் பாம்பெல்லாம் போட்டால் ஒரு நகரம் முழுசுமா இல்லாம போய்விடும். ஃபயர்பால் மிகப்பெரிய அளவு ஏற்படும்.
அந்த இடத்துல இருக்க ஆக்சிஜன் பூரா அது உறிஞ்சிடும். இதுல வந்து அதிர்வு வந்து நீண்ட நேரம் சஸ்டைன் ஆகும்பாங்க. சாதாரண குண்டு போடும்போது ஒரு வெடிப்பு உடனடியாக ஏற்பட்டு உடனடியாக மறைஞ்சிரும். தெர்மோபாரிக் வெடிக்கும் போது, இரண்டாவது வெடிக்கும் போது நீண்ட நேரம் சஸ்டைன் ஆகிட்டு இருக்கும், அப்படியே அதிர்வு இருந்துகிட்டே இருக்கும். ஷாக் வேவ் அதிர்வலைகள் பரவி போகும் தெர்மோபாரிக் வெடிக்கும் போது. இதை விட முக்கியம், 3600 டிகிரி வரை, டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகும். இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யாவில் இருக்க குண்டெல்லாம் போட்டா 17,000 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகுங்கிறாங்க. இதெல்லாம் நம்பறக்கே முடிய மாட்டேங்குது. 100 டிகிரி செல்சியஸ்லயே மனுஷன் உடம்பு ஆவியாக ஆரம்பிச்சிடும். 3200 டிகிரி செல்சியஸ் வந்து நிச்சயமா பதிவாகும். அந்த மனித உடல் அல்லது அங்கிருந்த மிருக உடல் அப்படி ஒன்று இருந்துச்சான்னு தெரியாம காற்றோடு கலந்து ஆவியாகி போயிடும். 17,000 டிகிரி செல்சியஸ்லாம் அதெல்லாம் விழுந்துச்சுன்னா என்ன சொல்றதுனே தெரியல. மனித உடல்களை தாண்டி இரும்புகள், கட்டிடங்கள் எல்லாமே காற்றோடு கலந்து போயிடும். அந்த அளவுக்கு அது வெப்பம் ஏற்படுத்தும். இது ஏன் உபயோகப்படுத்துறாங்க அப்படின்னா, முதல்ல மிகப்பெரிய பயத்தை ஏற்படுத்தும் இந்த தெர்மோபாரிக் குண்டு. அணுகுண்டுக்கு அடுத்து மிக மோசமான விளைவை கொடுக்கக்கூடியது இந்த தெர்மோபாரிக் குண்டுகள் தான். மிகப்பெரிய பயம் ஏற்படும் உளவியல் ரீதியாக. குண்டு விழுந்திருக்கு, மிகப்பெரிய அதிர்வை கொடுத்துருக்கு, மிகப்பெரிய சேதத்தை கொடுத்துருச்சு. அங்கிருந்த மக்கள் எல்லாமே காணாமல் போய்விட்டார்கள். அவர்களுடைய உடல் கூட கிடைக்கல அப்படின்னா மிகப்பெரிய அச்ச உணர்வு ஏற்படும். ரெண்டாவது வந்து பலி எண்ணிக்கையை குறைச்சு காட்டலாம். ஒருவேளை அதற்காக இஸ்ரேல் உபயோகப்படுத்திருக்கலாம். உடல் கிடைச்சாதான் பலி எண்ணிக்கையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உடலே இல்லை அப்படின்னா எப்படி பலி எண்ணிக்கையை சொல்லுவாங்க? அதை வந்து நம்புற மாதிரி இருக்காது. ஒருவேளை சர்வதேச ஆராய்ச்சியாளர்கள் போனா கூட உடல்களை பார்த்து தான் எண்ணுவாங்க, இத்தனை உடல்கள் இருக்கு, இத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி. உடலே கிடைக்கல, காற்றோடு காற்றா போயிடுச்சு அப்படின்னா அது எப்படி பலி எண்ணிக்கையை சொல்ல முடியும்? அதற்காகவும் இது உபயோகப்படுத்தலாம். ஆனா நினைச்சு பார்க்கவே ஒரு கொடூரமான குண்டுகள் இது போடுறாங்க. போட்ட இடத்துல இருக்க ஆட்கள் வந்து ஆவியாகி போயிட்டாங்க. காற்றோடு காற்றுல நொடியில, அதாவது நொடி பொழுதுக்குள்ள கரைஞ்சிட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய விஷயம் இது. மின்மயானத்துல அவ்வளோ உஷ்ணத்துல எரிக்கும் போது கூட அதுக்கு சில நேரம் தேவைப்படும். சில நேரம் கழிச்சு கூட சாம்பல் மிச்சமா கிடைக்கும். இங்க சாம்பல் கூட மிச்சமாகாது, எலும்பு துண்டுகள் மிச்சமாகாது, எதுவுமே மிச்சமாகாது. நொடி பொழுதுல எல்லாமே நடந்து முடிஞ்சிடும். ரொம்ப கொடூரமான குண்டு இது. வந்து இஸ்ரேல் ஒத்துக்கல. இது வந்து அல் ஜசீரால எழுதி, அதுக்கப்புறம் ரோயா இங்கிலீஷ்ல அநேக செய்தி நிறுவனங்கள் எழுதி குறை சொல்லிட்டு இருக்காங்க. 2842 பேர்னு சொல்லி அந்த எண்ணிக்கையுமே சொல்லிட்டு இருக்காங்க, பெயரையுமே சொல்லிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் ஒத்துக்கல. ஏன்னா இது சர்வதேச அளவில் தடை செய்யப்பட்ட குண்டு, இதை உபயோகப்பட்டணும்னு சொல்லி சொல்லவே கூடாது. இது மிகப்பெரிய வித்தியாசம் தெரியாது. வீடியோ எடுத்து பார்த்தா கூட மிகப்பெரிய வெடிப்பு ஏற்படும். அது ரொம்ப நிறுத்தி ரொம்ப ஸ்லோ மோஷனில் பார்த்தா தான் இரண்டு முறை வெடிப்பை ஏற்படுத்துறத ஊர்ஜிதம் பண்ணால் அது தெர்மோ பாரிக் குண்டுகள் என்று 100% சொல்லிடலாம். ஒரு குண்டு வெடிக்கும் போது அந்த இடத்துல எல்லாத்தையுமே பதிவு செய்வார்கள் என்பது நிச்சயம் கிடையாது. அதனால் இஸ்ரேல் வந்து இதை ஒத்துக்கல. இந்த செய்தியில் ஒரே வித்தியாசம், 2842 காசா பயங்கரவாதிகள் ஆவியோ காற்றோடு கலந்து ஆவியாகி போனார்கள் நான் சொல்றேன். அல் ஜசீரா வந்து 2842 காசா மக்கள் சடலம் இல்லாமல் உயிரோடு இல்லாமல் காற்றோடு காற்றாக மறைந்து விட்டார்கள் சொல்றாங்க. நன்றிகள்.